வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. தனியார் தொழிற்சாலைக்கு நிலம் கொடுத்தவர்கள் வேலை கேட்டு போராட்டம் நடத்திய போது போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி பேருந்தில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகர் அருகே ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலையில் பன்னாட்டு நிறுவனத்தின் கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. கடந்த 1991ஆம் ஆண்டு இந்த தொழிற்சாலை கட்டுவதற்காக அதிகத்தூர், மேல்நல்லாத்தூர் உள்ளிட்ட கிராம மக்கள் தங்களது விவசாய நிலங்களை தொழிற்சாலைக்கு வழங்கினர். அப்போது நிலம் வழங்கிய குடும்பத்தாருக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப பணி வழங்க வேண்டும் என ஒப்பந்தம் போடப்பட்டு அதன்படி பணியும் வழங்கப்பட்டு 150க்கும் மேற்பட்டோர் 15 ஆண்டு காலமாக பணிபுரிந்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தொழிற்சாலை வேறு ஒரு பன்னாட்டு நிறுவனத்திற்கு விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. புதிதாக தொழிற்சாலை பொறுப்பேற்ற நிர்வாகத்தினர் நிலம் கொடுத்தவர்களை பணியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நிலம் கொடுத்த விவசாய சங்கத்தினர் என்ற சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம், சாலை மறியல், உண்ணாவிரதம், மனித சங்கிலி உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் முதல் மாநில அமைச்சர்கள் வரை இவர்களுக்காக பேச்சுவார்த்தை நடத்திய தொழிற்சாலை நிர்வாகத்தினர் செவி சாய்க்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலை 8 மணி முதல் நிலம் கொடுத்த பணியாளர்கள் தொழிற்சாலை அருகே காத்திருந்தனர். இவர்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து முன்னாள் MLA AS Kannan, மாநில துணை செயலாளர் பல்லாவரம் ரவி, அதிமுக மாவட்ட செயலாளர் PV Ramana, விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆதரவாக பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் காவல்துறையினர் இவர்களை தொழிற்சாலை முன்பு அனுமதிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து காவல்துறை அவர்களை கலைந்து செல்லுமாறு எச்சரித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்டவர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்த போலீசார் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரையும் குண்டுக்கட்டாக தூக்கி பேருந்தில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இந்த சம்பவத்தால் திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் பரபரப்பாக காணப்பட்டது. இச்செய்தி குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், தொழிலாளர் விரோத அரசு, தொழிலாளர் விரோத அரசு, தொழிலாளர் விரோத அரசு.
இந்த வண்டி எடுத்துங்க, நான் அண்ணன் கூட போயிடுறேன். அந்த வண்டி ஏதாவது வேற யாராவது வந்து எடுத்துங்க. இந்த வண்டி சாவி அதில் நீங்க இவரை அது எல்லாத்தையும் எடுத்துங்க.
காவல்துறையே, காவல்துறையே, மாறாதே, மாறாதே, காவல்துறையே மாறாதே, மாறாதே, மாறாதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.